பாடாதோ.
தென்றல் வந்து வீசாதோ தெம்மாங்கு பாடாதோ.
என் செல்ல மகங்காதோரோ சேதி வந்து கூறாதோ.
தென்றல் வந்து வீசாதோ தெம்மாங்கு பாடாதோ.
ஐயா தெம்மாங்கு பாடாதோ.
செல்ல மகன் காதோரோ சேதி ஒன்று கூறாதோ.
உனக்கு ஆற்றுக்கு அந்த புறம் அழகான வன்னி மாறும்.
ஆத்துக்கு அந்த புறம் அழகான வன்னி மரம்.
எம்மா ஆற்றுக்கு அந்த புறம் அழகான வன்னி மாறும்.
ஏ சுடல, ஆத்துக்கு அந்த புறம் அழகான வன்னி மரம்.
அந்த வன்னி மர நிழலில் வந்து விளையாட பிறந்த கண்ணோ தென்றல்
தென்றல் வந்து வீசாதோ தெம்மாங்கு பாடாதோ.
எம்மா தெம்மாங்கு பாடாதோ.
செல்ல மகன் காதோரோ சேதி ஒன்று கூறாதோ.
ஏ உனக்கு பாலு போல நிலவடிக்க பரமசிவம் வந்த அடிக்க.
பாடு போல நிலவடிக்க பரமசிவம் வந்த அடிக்க.
எம்ம பாலு போல நிலவடிக்க பரமசிவம் வந்த அடிக்க.
பாடு போல நிலவடிக்க பரமசிவம் வந்த அடிக்க.
பரமசிவம் அடிக்கும் பந்தை பதிலடிக்க பிறந்த கண்ணோ.
தென்றல் வந்து வீசாதோ தெம்மாங்கு பாடாதோ.
ஐயா ஈக்கி போல நிலவடிக்க இந்திரனர் வந்த அடிக்க.
ஈக்கி போல நிலவடிக்க இந்திரனார் பந்த அடிக்க.
உனக்கு ஈக்கி போல நிலவடிக்க இந்திரனார் வந்த அடிக்க.
ஈக்கி போல நிலவடிக்க இந்திரனார் பந்த அடிக்க.
இந்திரனார் அடிக்கும் பந்தை எதிர்த்தடிக்க பிறந்த கண்ணோ தென்றல்.
தென்றல் வந்து வீசாதோ தெம்மாங்கு பாடாதோ.
ஏ சிவன பெரிய சுடலே ஐயா.
செல்ல மகன் காதோரோ சேதி ஒன்று கூறாதோ.
ஏ என் மகனே மாயாண்டி,
ஐயா என் மாயாண்டி ஏ சுடல, ஏ சுடல ஐயா, அங்க பரமசிவம் வந்தடிக்க
ஏ சுடல ஐயா, பாலு போல் நிலவடிக்க பரமசிவம் அடிக்கும் பந்தை பதிலடிக்க பிறந்த கண்ணோ.
நீ பதிலடிக்க பிறந்த கண்ணோ.
ஈக்கி போல் நிலவடிக்க இந்திரனார் பந்தடிக்க.
ஆமா, அந்த இந்திரனார் பந்தடிக்க
இந்திரனார் அடிக்கும் பந்தை
இந்திரனார் அடிக்கும் பந்தை
எதிர்த்தடிக்க பிறந்த கண்ணோ.
எதிர்த்தடிக்க பிறந்த என் செல்ல மகனே, என் மாயாண்டி சுடல, சுடல ஐயா
ஏ மாயாண்டி சுடல ஐயா, ஏற்கனவே பரமசிவனை பதம்பாக்கத்தானே வந்திருக்காரு.
வந்திருக்காரு வந்திருக்காரு.
ஈக்கி போல் நிலவடிக்க இந்திரனார் பந்தடிக்க
ஆமா, இந்திரனார் அடிக்கும் பந்தை நீ எதிர்த்தடிக்க பிறந்த கண்ணே வந்திருக்காரு வந்திருக்காரு.
சுவாலிய முடிக்கத்தானே வந்திருக்காரு. பார்த்தார் மாயாண்டிக்கு வயது என்னாச்சு?
ஆமா, அவருக்கு என்ன ஆகின்றது?
என் ஈசன் மகன் இந்த சுடலை ஐயாவுக்கு
எந்த சுடலை ஐயாவுக்கு
இந்த மேல குளமான நகரத்தை வாழ வைக்க வந்த என் வரத்துக்கார இந்த மாயாண்டி சுடலைக்கு அவருக்கு ஒரு வயதா இரு வயதா உச்ச 3 வயதுமாச்சு.
நன்னகரத்திலே ஆமா இந்த மாயாண்டி சுடலைக்கு இரு வயதா வயதுமாச்சியே இலே
இந்த 3 நல்ல வயதாளி முடியறைக்கு காது குத்தி அவ காது குத்தி கடுக்க வைட்டா. அங்க கைக்கு தங்க வளையலிட்டா. அவருக்கு 4 நல்ல வயதுமாச்சு. சுடல நல்ல மொழி பேசிடுவா. தன்னை 5 நல்ல வயதுமாச்சு.
நல்ல வயதுமாச்சி அங்க வயதுமாச்சி
5 வயதுமாச்சு. அழகு பிள்ளை சுடலைக்கு தாடே ஏ சுடலை ஐயா. வயது என்னாச்சு?
என்ன ஆகின்றது?
ஒரு வயதிலே ஊர்ந்து விளையாடுவார், 2 வயதிலே எழுந்தரித்து ஓடிடுவார், 3 வயதிலே முடியிறக்கி காது குத்தி, 4 வயதாச்சு நடந்தோடும் பிராயமாச்சு.
ஊந்து விளையாடுவார், எழுந்தரித்து ஓடிடுவார். முடியறக்கி காது குத்தி, ஆமா நடந்து ஓடும் பிராயமாச்சு.
மாயாண்டிக்கு வயசு எத்தனை?
கரெக்டா 5 வயசு.
5 வயசு.
ஆமா ஆமா தொட்டில்ல பார்வதியா போட்டா, ஆமா
5 வயசு பிள்ளைய தொட்டில்ல போட்டா, போட்டு என் மாயாண்டி சுடலையே தாளாட்டு பாடி உறங்க வைத்து, ஆஹா பிள்ளைய வாங்கிட்டு வந்ததுல இருந்து பிள்ளை பிள்ளைன்னு பிள்ளை கூடவே இருந்துட்டோமே,
உறங்க வைத்து, ஆஹா இருந்துட்டோமே இருந்துட்டோமே, பகவான மறந்துட்டோமே.
பகவான நம்ம நினைச்சு பார்க்கலையே.
ஆமா ஆமா கைலாசத்தை விட்டு,
இன்னைக்கு நம்ம கைலாசத்தை விட்டு வடக்கு கோட்டை வாசலுக்கு போய் ஆண்டவன் பகவானை பார்த்து பகவானிடத்துல நாட்டு நடப்புகளை விசாரித்து வர வேண்டும் என்று என் நாயகியான பார்வதியால்.
ஆமா பகவானை பார்த்து, ஆமா நடப்புகளை விசாரித்து வர வேண்டும் அந்த பார்வதியால்.
ஆனால் என் மாயாண்டி சுடலையை இந்த மேல குலத்தை காக்க வந்த என் ஜீவலப்பேரி இந்த சத்திரவாதி முண்ட சுவாமியை
ஆமா மாயாண்டி சுடலையை காக்க வந்த இந்த சத்திரவாதி முண்ட சுவாமியை அப்படியே தொட்டில்ல படுக்க போட்டா, ஆமா வந்திருக்கார்.
தொட்டில்ல போட்டா உறங்க வச்சிட்டு பகவானை பார்க்க வந்திருக்கா பார்வதி.
ஆமா வந்திருக்கா.
பகவானை பார்க்க வந்திருக்கா. ஆனா மாயாண்டி சுடலைக்கு
ஆனா மாயாண்டி சுடலைக்கு
இந்த மேல குளத்து சுடலைக்கு
இந்த சீவலப்பேரி சுடலைக்கு
அவருக்கு சாப்பாடு ரெடி ஆகுது.
அடேங்கப்பா சாப்பாடுன்னா
என்னம்மா சும்மா லேற்பட்ட சாப்பாடா? என் மாயாண்டி சுடலை கைலாசத்துல படுத்திருக்காரு.
ஆமா படுத்திருக்காரு.
அவருக்கு சாப்பாடு எங்க ரெடி ஆகுது?
எங்க எங்க ரெடியாகுது?
அந்தணர் குலம், வேதியர் குலம், பார்ப்பானர் குலம்.
அந்தணர் குலம், வேதியர் குலம், பார்ப்பாளர் குலம்.
அப்படின்னா என்னம்மா?
ஏம்மா அப்படின்னா என்ன?
ஐயர் குலம்,
பையர் குலமா?
ஐயர் குலம், ஐயர் குலம்.
ஐயர் குலம், அந்தணர் குலம்.
ஆமா, அந்தணர் குலம்.
ஆமா
ஆமா, வேதியர் குலம்.
ஐயர் குலத்திலே பிராமணர் குலத்திலே பிறந்த பெண்ணாகப்பட்ட அவளும் தளப்பிள்ளை, அவ வயிற்றில் இருப்பதும் தலப்பிள்ளை.
பெண்ணாகப்பட்ட அவளும் தளப்பிள்ளை. அவ வயிற்றில் இருக்க அந்த கருவும் தளப்பிள்ளை.
தலப்பிள்ளை சூழி பிரசவாத முடியாமல்
ஆமா, பிரசவமாக முடியாமல் 9 மாத சூழியவள் மடிந்திருக்கிறாள்.
9 மாத சூழியவள் மாண்டு மடிந்திருக்கிறாள். மரணலோகம் சேர்ந்திருக்கிறாள்.
மரணலோகம் சேர்ந்து
ஆனால் செத்து மடிந்திருக்கிறாள்.
மடிந்திருக்கிறாள்.
சிவலோகம் சேர்ந்திருக்கிறார்.
சிவலோகம் சேர்ந்திருக்கிறாள்.
யாரு?
யார் யார் ஐயா?
பிராமணர் குலத்திலே பிறந்த அண்ணா குட்டி ஐயர் மவள்
ஆமா ஆமா, ஐயா குட்டியா அண்ணா குட்டியா? ஐயா ஐயா குட்டி அண்ணா குட்டியா?
ஐயா குட்டி. ஆனால் மகள் பிரசவாக முடியாமல் மாண்டு மடிந்திருக்கிறாள்.
ஆமா, மகள் முடியாமல் மடிந்திருக்கிறாள்.
மரணலோகம் சேர்ந்திருக்கிறார்.
மரணலோகம் சேர்ந்திருக்கிறாள்.
செத்து போயிட்டால
போயிட்டாளா? போய் சேர்ந்துட்டாளா? என்ன செய்ய?
அவளை என்ன பண்ணணும்?
அவளை என்ன செய்யணுமோ அதை செய்யணும்.
ஆகையினால் நேர எங்க கொண்டு வருகிறார்கள்?
ஆமா, எங்க எங்க கொண்டு வருகிறார்கள்?
அந்த தில்லைவன காட்டிலே செஞ்சுடர் சுடுகாட்டில
செஞ்சுடர் சுடுகாட்டிலே
ஆத்தங்கரை இளந்தோப்பு அதற்கு அடுத்தால மையானோ
அதற்கு அடுத்தாளமையானோ.
தளப்பிள்ளை அல்லவா?
ஆமா, அந்த காலத்துல தலைப்பிள்ளைன்னு சொன்னா தலைப்பிள்ளைய வந்து சுடுவாங்க.
தளப்பிள்ளை என்ன பண்ணுவாங்க? சுடுவாங்க.
ஆமா, ஆகையினால்
ஆகையினால் தில்லைவன காட்டிலே செஞ்சுடர் சுடுகாட்டிலே
செஞ்சுடர் சுடுகாட்டிலே.
தாயான ஆனால் அந்த பிராமண பெண்ணை கொண்டு வந்து இந்த எண்ணி நல்ல இருவாடிக்கு என் ஈரம் மன்ன மேல் புசிந்து அந்த ஏழு கால வாசல் ஓட்டு எம்மா பூசாரங்கட்டை வேண்டி அந்த பணத்தை தூக்கி மேலே வைத்து அந்த சந்தன கட்டை வேண்டி எம்ம சவத்தை தூக்கி மேலே வைத்து அந்த சந்தன கட்டையிலே என் சக்தியுள்ள மாயாண்டிக்கு அவருக்கு சவம் இருந்து வியகுதையா எம்மா எண்ணி நல்ல இருவடி
ஆமா, ஆனால் கொண்டு வந்து இருவடிக்கு
நல்ல
மேல பூசியே
அவ 7 மாத சூழியா
அவள்
இன்பமுடே வாராளே.
உடம்பு வெறும் வியகுதையா சந்தன கட்டையே
இலே
சவம் இருந்து வியகுதையா பூஜாரங்கட்டையிலே இந்த பேச்சு மகன் உடலைக்குந்தா அங்க பிணமிருந்து வேகுதையா எண்ணி நல்ல இருவடி ஈரமண்ண மேல் பொதிந்து அங்கே ஏழுகால வாசல் போவாட்டு
வாட்டே.
தவம் இருந்து வேகிறது.
ஆமா.
என் மாயாண்டி சுடலைக்கு வேகுது.
ஆமா.
ஆமா.
என்ன வேகுது?
என்ன
என்ன வேகு?
சந்தன கட்டையிலை, அதாவது
ஆமா. என்ன?
9 மாத்த சூழியவள்
9 மாச சூரியவள்
அப்படியே பிரசவம் ஆக முடியாமல் இறந்தவளை மையான கரைக்கு கொண்டு வந்தார்கள்.
இறந்தவள் ஆமா.
தில்லைவன காட்டிலை, செஞ்சுடர் சுடுகாட்டில.
தில்லைவன காட்டிலே செஞ்சுட.